Welcome to Style Tex and Style Tex shop and channel. நம்ம ஷாப் வந்து கோயம்புத்தூர் குனியமுத்தூர் வே இடையர்பாளையம் செகண்ட் ஸ்ட்ரீட் வெங்கட்ராமன் காலனியில் இருக்குது. நம்ம ஷாப்பில் வந்து இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே பத்திக்குங்க. பத்திக் மல்மல் காட்டன், கூல் காட்டன், கூலாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு பண்ணா இருக்கும். Full hand, three fourth, collar neck எப்படி வேணாலும் நம்ம தைச்சிக்கலாம். சேம் உங்களுக்கு டபுள் எக்ஸு, ட்ரிபிள் எக்ஸல் அந்த மாதிரி வேர் பண்ணுறவங்களுக்கு கூட இதில் ப்ளவுஸ் தைச்சிக்கலாம். பாருங்கள் எப்படி மேட்சிங் பண்ணியிருக்கேன்னு. இந்த சாரி மல்மல் சாரிக்கு ப்ளவுஸ் இல்லை, இப்படி மேட்சிங் பண்ணிக்கலாம். சேம் ப்ளைன் சாரிக்கு இந்த மாதிரி போட்டோம்னா காட்டன் சாரிக்கு அடி தூளாக இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய நம்ம ஷாப்பில் இருக்குது. கூல் காட்டன் இருக்குது, ப்ளைன் காட்டன் இருக்குது, சேம் இந்த மாதிரி இருக்குது, கலம்கரி இருக்குது. அப்புறம் இப்போ நான் நிறையாவெல்லாம் காட்டல. இப்போ ஒரே மாதிரி நான் இந்த மாதிரி பத்திக்கில் வந்து மல்மல்ல தான் நான் காமிச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி நிறையாவே இருக்குது. இது ப்ளைன் சாரிக்கெல்லாம் போட்டோம்னா வேர் பண்ணால் அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து லைனிங்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. எவ்வளோ பாடி இருக்கிறவங்களுக்கு கூட இது ஃபுல் ஹேண்டு த்ரீ ஃபோர்த்து வரும். இப்போ பாருங்கள் நான் எப்படி மேட்சிங் பண்ணியிருக்கிறேன். இந்த பத்திக் சாரிக்கு வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் இல்லை, அந்த வயலட் கலர் அந்த பிங்க் காம்பினேஷன் பண்ணி இப்படி போடலாம். இல்லை சேம் ப்ளைன் கூல் காட்டன் கூட இருக்குது, அப்படி கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி நிறையா இருக்குது. ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது பாருங்கள், ஒரு சில்க் காட்டன் பட்டு. இது இந்த ப்ளைன் சாரிக்கெல்லாம் போட்டால் அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த மாதிரியும் நிறையா இருக்குது. நீங்கள் நம்ம ஷாப்புக்கு விசிட்டிங் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தினம் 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 நிறைய கலெக்ஷன் நம்ம ஷாப்பில் வந்துகிட்டே இருக்குது. ஏ டு ஜெட்டு நிறையா இருக்குது. நான் வந்து உங்களுக்கு வீடியோ போட்டுகிட்டே தான் இருக்கேன். நீங்கள் பெரிய பெரிய சேனலுக்கெல்லாம் ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. நான் ஒரு சின்ன ஷாப்பு வச்சுருந்தாலும் அதில் வந்து நான் எல்லா கலெக்ஷனும் வச்சுருக்கேன். ஷாப்புக்கு விசிட்டிங் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட்டிங் பண்ணுங்கள். நீங்கள் வந்து பாருங்கள், விலை ரொம்ப குறைவா, ஸ்டிச்சிங் நல்லா இருக்கா, மறுபடியும் நீங்கள் வாங்க. இதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறது. இந்த மாதிரியெல்லாம் கலெக்ஷன் நிறையாவே இருக்குது. டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து உங்களுக்கு குட்டீஸ் இன்னர்ஸ்லேருந்து ஏ டு ஜெட் வீட்டுக்கு தேவையான பெட்ஷீட்டு, தலகாணி உரை, பட்டு புடவை, டாப்ஸ் டாப்ஸு ஒன் தேர்ட்டிலேருந்து இருக்குதுங்க. எல்லாமே நம்ம ஷாப்பில் இருக்குது. அதுக்கு நீங்கள் விசிட்டிங் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவோட சந்திக்கிறேன். அப்புறம் கேளுங்க, ஆன்லைனும் இருக்குதுங்க. ஆன்லைன் ஆல் அவைலபிளுங்க.